ஆ good evening sir. நான் என் பேர் கோபிநாத், நான் அக்ரி டிபார்ட்மெண்ட்டு தான். நான் எங்கள் அக்ரி டிபார்ட்மெண்ட்டை பொறுத்தளவு எங்கள் ஃபார்மருக்கெல்லாம் நாங்களே மருந்து எப்படின்னு நாங்களே ரெக்கமெண்ட் பண்ணிடுவோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம மாலதி அக்கா விஸ்டேஜ் கம்பெனிலேருந்து எனக்கு இடையில கான்டாக்ட் பண்ணாங்க. பண்ணி எங்கள் மருந்து நாங்கள் இது ரெக்கமெண்ட் பண்ணிகிட்ருக்கோம் பருத்திக்கெலாம், அந்த மருந்து வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கன்னு சொன்னாங்க. சரி, நான் எதுவும் நம்பலை. ஃபஸ்ட்டு ஃபார்மர்கிட்ட கொடுக்கும்போது இது புது மருந்தாக இருக்குது, அடிக்கலாமா வேண்டாமான்னு இதுட்டே இருந்தாங்க. அவர் பக்கத்தில் எனக்கு தெரிஞ்ச ஒரு பிக் ஃபார்மர் ஒருத்தர் வாங்கி கொடுத்தேன். அக்ரி கோல்டு, அக்ரி எயிட்டி, அப்புறம் ஹீமிக்னு ஒரு மருந்து வாங்கி கொடுத்தேன். அடிச்சுட்டு நல்ல ரிசல்ட் அருமையாக வந்திருக்கு, வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த ஃபார்மர் பக்கத்துலேயே இருக்காங்க, அவங்க சொல்கிறதும் கொஞ்சம் கேளுங்க. பேசு பேசுங்க சார்.
என்ன மருந்து?
சரி,
அக்ரி கோல்டு கெய்மிக்கு ரெண்டும் அடித்தோம், நல்லா ரிசல்ட் இருக்குது.
ஹீமிக்கு
உச்சி வரலையும் காய் நல்லா பிடிச்சிருக்கு. இந்த பாருங்க, காய் உச்சி வரலையும் வந்திருக்கு, நல்லா ரிசல்ட்டு கொடுக்குது. இதை பாருங்க, இதை பாருங்க, அப்படியே அடிச்சு பாருங்க, நல்லா ரிசல்ட்டு.
நல்லா உச்சி வரைக்கும் காய் இருக்காண்ணா உங்களுக்கு?
சார் உச்சி வரலையும் காய் நல்லா ஃபுல்லாக இருக்குது.
ஒரு செடிக்கு எத்தனை காய் சார் இருக்குது?
ஒரு செடிக்கு உச்சியில் வந்து இருபத்தஞ்சி காய் வரலையும் இருக்குது. இந்த இருக்க இருபது காய் வரலையும் இருக்குது. இந்த பாருங்க, இருபது காய் வரலையும் உச்சியில் இருக்குது ஃபுல்லாக.
இல்லை, டோட்டலாக ஒரு செடிக்கு எத்தனை காய் வரைக்கும் உங்களுக்கு வச்சுருக்காங்க நீங்கள் மருந்து, நம்ம மருந்து அடிச்சதுலேருந்து?
இது அது அடித்ததே ஒரு நூற்றம்பது காய் வரலையும் வந்துருக்கு. இந்த இந்த நூற்றம்பது காய் எடுத்து பாருங்க, உச்சி வரலையும் இருந்தாலும் சரிங்க, உச்சி வரலையும் காய் சரிதா. அதை பாருங்க, அப்படியே உச்சி வரலையுமே காய் தான் இதெல்லாம் ஃபுல்லாக இருக்குது. இதெல்லாம் எடுத்தாச்சு, அடுத்த இருக்கும் வருது.
Okay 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 sir. Sir அடுத்த சீசன்லாம் மருந்து கண்டிப்பாக நிறையா வாங்கிக்கங்க.
இந்த
அது மாதிரி எல்லா ஃபார்மர்ட்டையும் கொஞ்சம் ப்ரொமோட் பண்ணுங்கள் சார் நீங்கள் நம்ம மருந்தை பற்றி.
சரிங்க, இந்த இந்த துளிர் சொன்னோம்ல சார், இந்த இந்த துளிர் சொன்னோம்ல, இந்த பாருங்க, இந்த காயை பாருங்க, இதுலேருந்து காய் ஃபுல்லாக அங்கே தான் வச்சுருக்கு பாருங்க.
ஆ ஆ
இந்த இந்த இதுலேருந்து காய் பட்டு பட்டு தான் வந்திருக்கு, அங்கெல்லாம் ஃபுல்லாக இருக்குது.
ஆ என்னப்பா எத்தனை பிக்கிங் எடுத்துருக்கீங்க இது வரைக்கும் நீங்கள்?
நாங்கள் இப்போ அது நான் கணக்கு இல்லாமல் நிறையா எடுத்திருக்கோம்.
அது சரி, அது எல்லாமே இன்னும் வந்துக்கிட்டு தான் இருக்கும் உங்களுக்கு.
இந்த வந்துக்கிட்டே இருக்குது. இன்னும் திரும்பி ரெண்டாவது போகம் முன்னாடி பஸ்ஸை தாண்டி இருக்கும்.
ஆ சரி,
பஸ்ஸை தாண்டி தாண்டி உச்சி வந்து காய் தான்.
ஓகே ஓகே சார்.
இப்போ நான் எடுத்து கொடுத்தேன் பாருங்க, உச்சியில் எல்லாம் உச்சியில் சரிங்க.
ம் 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 ம்
இந்த இந்த கீழெல்லாம் காய்ச்சிட்டு உச்சியில் வந்து பாருங்க, உச்சி காய் வரலையும் நின்றுருக்கு பாருங்க.
ம் ம்
உச்சி காய் பாருங்க, அது அந்த மருந்து அடிச்சது வர மோசடி கொட்டல, உச்சியில் வந்து காயை பிடிச்சிக்கிட்டு.
ஓஹோ. ஆ ஆ ஆ சரி, ஓகே சார். நெக்ஸ்ட் டைமில் அடுத்தது பார்க்கணுமா கரெக்டாக சொல்லுங்கள்.
ஆ.